தனக்கு தானே பட்டம் கொடுத்து கொண்டு தன்னை சுற்றி இருப்போரை வைத்து பட்டப்பெயர்களை சொல்ல வைக்கின்றனர். AI போன்ற தொழில்நுட்பங்கள் வந்த பின்னும் பழைய டேப் ரெக்கார்டர் போல அரசியல் தலைவர்களின் செயல்பாடு உள்ளது. தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் தலைவர் மாடுகளை நிற்க வைத்து பேசிக் கொண்டிருக்கிறார், மாடுகளுக்கு வாக்குரிமை வேண்டும் என்கிறார், மரம் ஏறிக் கொண்டிருக்கிறார். அரசியலில் யாரையும் ஒதுக்காமல் அனைவரது செயல்பாடுகளையும் கவனித்து கற்றுக்கொள்ள வேண்டும். அரசியல் தலைவர் அனைவரிடமிருந்தும் நல்லவற்றை கற்றுக்கொள்ளலாம், ஆனால் முழுவதுமாக யாரையும் பின்பற்றி உங்கள் தனித்தன்மையை இழந்துவிடக்கூடாது. எந்த பதவியாக இருந்தாலும் ஒருநாள் இல்லாமல் போய்விடும். உங்கள் தகுதி திறமையை வளர்த்து கொண்டே இருந்தால் பதவிகள் தானாக வந்து சேரும். சென்னை உத்தண்டியில் இந்து பவுண்டேசன் எனும் அமைப்பு சார்பில் சுத்தானந்தா ஆசிரமத்தில் நடைபெற்ற அரசியல் பயிலரங்கத்தில் பாஜக தேசிய செயற்குழு உறுப்பினரும் முன்னாள் மாநில தலைவருமான அண்ணாமலை சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று உரையாற்றினார். இப்பயிலரங்கத்தில் 70க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
We have got the support at the very first call. Annamalai ji has supported us for visiting this event there and ready for the nation. And I believe definitely that to witness that event and moment.
செய்திருக்கக்கூடிய இந்த 2 நாள் பயிலங்கரத்திற்கு வந்திருக்கக்கூடிய எல்லா நம்முடைய அன்பு சகோதர சகோதரிகளுக்கு கூட இந்த நேரத்தில் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஸோ எல்லாருமே தமிழ் பேசக்கூடியவங்க தானே சார்? தமிழ்லேயே பேசலாம், ஆங்கிலம் எதுவும் வேண்டாம். எல்லாமே தமிழ்நாட்டுக்குள்ளேருந்து தான் வந்திருக்கிறோம், யாரும் ஆந்திரா பக்கத்துலேருந்து யாரும் வரல. சரி, ரொம்ப சந்தோஷம். எத்தனை பேர் இதுக்கு முன்னாடி நான் ஒரு கட்சியில் இருக்கேன், இந்த மீட்டிங் வந்திருக்கேன், அவங்க மட்டும் கை தூக்குங்க. நான் ஒரு கட்சியில் இருக்கேன், நான் மீட்டிங் வந்திருக்கேன். ஓகே. இது இரண்டாவது பாயிண்ட். காந்தி மாதிரி ஒரு லாயர், நான் உன்னை விட மாட்டேன், உன்னை வெட்டுறது தெரியாம விட மாட்டேன், எப்படி என்னை ட்ரெயின் வச்சு தூக்கி பண்ணலாம், உங்களை எல்லாம் பணி வாங்குவேன். ஆப்ஷன் 1. ஆப்ஷன் 2, இவன் ஏன் இப்படி தப்பா பிஹேவ் பண்றான்னா சமுதாய ப்ரிவென்டிவ் அரசு அவ்வளவு எழுதி ஒரு ஒரு இஷ்யூ படிச்சு பாருங்க. நம்ம ஜட்ஜிகிட்ட எப்படி பேசுறாங்க. ஸோ நீங்க ரசிச்சு படிக்கணும், ஒரு ஒரு தலைவர்களையும் ரசிச்சு படிக்கணும். சும்மா மேம்போக்கா படிக்கிறத விட நீங்க பாலிடிக்ஸ்னு வந்துட்டீங்க, நீங்க நான் மக்கள்.